Good Modicare morning team, நான் உங்கள் குமார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ளோர் கிளீனர். சரிங்களா? ஃப்ளோர் கிளீனர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ, முன் வாசல், அதாவது கார் நிப்பாட்டுற இடம், சரிங்களா, திருநை, மொட்டை மாடி, கிச்சன், சரிங்களா, இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். அப்போ அதுக்கு போட்டு ஏதாவது ஒரு லிக்விடை போட்டு தொர தொரன்னு விளக்குமாறோ இல்லை மாப்பு வச்சோ போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கறதுக்கு மோதிக்கேரில் ஒரு அற்புதமான ப்ராடக்டை கொடுத்துருக்காங்க. என்ன ப்ராடக்ட் அப்படின்னா HD floor cleaner, heavy duty floor cleaner அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? கடினமான அழுக்குகள் இருக்க இடத்துல நீங்கள் 1 லிட்டர் தண்ணியில் இது 1 ml கலந்தால் போதும். 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml கலந்து தெளித்து விட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு விளக்குமாறு வச்சோ அல்லது மாப்பு வச்சோ க்ளீன் பண்ணீங்கன்னா எவ்வளவு கடினமான அழுக்கு இருந்தாலும் சரி அதை சுத்தப்படுத்தக்கூடிய அற்புதமான வேலையை வந்து இந்த ஹெவி டியூட்டி ஃப்ளோர் கிளீனர் வந்து செய்யுது. சரிங்களா? மற்ற இடங்கள் ஹால்லாம் க்ளீன் பண்ண முடியாதா அப்படின்னா தாராளமாக க்ளீன் பண்ணலாம். ஆனால் கடினமான கரைகள் இருக்க இடத்துல இதை க்ளீன் பண்ணுறப்ப இதனுடைய உன்னதமான சக்தி, பவர், குவாலிட்டியை நீங்கள் வந்து உங்களால் உணர முடியும். சரிங்களா? ஏன்னா போர்ட்டிகோ, கார் நிப்பாட்டுற இடம், மொட்டை மாடி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு ரொம்ப படியும். இந்த கார் நிப்பாட்டுற இடம் இதுலலாம் வறண்டா இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செருப்பு காலோட வர்றது, சேருது, இந்த மாதிரி வரப்ப அங்கே இருக்கக்கூடிய டைல்ஸ் வந்து ரொம்ப மங்கலாக இருக்கும். அது மாதிரி மொட்டை மாடியில் வெயில், மழை, தூசிக்கு அதுவும் மங்கலாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல கிளியர் பண்ணுறதா ரொம்ப கஷ்டம். அதனால தான் அந்த இடத்துக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு வந்து சொன்னேன். அதனால் அந்த மாதிரி இடங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமான ப்ராடக்ட். ரேட்டும் ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டு தான். இது டைலூட் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை வச்சு உங்கள் வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு ப்ராடக்ட். அது மாதிரி ஹாஸ்பிட்டலு, ஹோட்டல்ஸு, லாட்ஜு, சரிங்களா, கடைகள், இந்த மாதிரி இடங்கள்லாம் மக்கள் நிறையா நடமாட்டம் இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை தரை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாளாக நாளாக அந்த அந்த போட்டிருக்கக்கூடிய தரைதளம் வந்து அந்த மினுமினுப்பு வந்து போயிடும். அப்போ அந்த இடங்கள்ல நீங்கள் எப்போல்லாம் க்ளீன் பண்ண நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த ஹெவி டியூட்டியை HD floor கிளீனரை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் தரைதளம் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி புது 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 பொலிவோடவே அழகாக வந்து இருக்கும். சரிங்களா? எந்த ஒரு பொருளுமே அழகாக இருக்கிற வரைக்கும் அதுக்கு மதிப்பு. மங்கிருச்சு அப்படின்னா அதை நம்ம திருப்பி மாற்றணுங்கிறப்ப ரொம்ப செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்போ இதுவும் பிஹெச் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயோ ப்ராடக்ட் தான். சரிங்களா? இந்த கரைசல் கரைச்சி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறப்ப அலர்ஜி இருந்தால் கை எதுவும் எரியுமா, அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வருமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட் தான், பயோ ப்ராடக்ட் தான். சரிங்களா? அதான் பிஹெச் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி தரைதளம், கடினமான அழுக்கள் உள்ள தரைதளத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு அற்புதமான ப்ராடக்ட் இது இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடியே ஒரு மிகப்பெரிய வியாபார வாய்ப்பு இருக்குது.
சரிங்களா? நீங்கள் பகுதி நேரமாகவோ முழு நேரமாகவோ இந்த வியாபாரத்தை எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். எதாக இருந்தாலும் அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களோட சேர்ந்து நாங்களும் இருக்கோம். வாங்க, இணைந்து பணியாற்றுவோம், மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.